தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள், இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களை எச்சரிக்கையாய் இருக்கும்படி சொல்லுகின்றார். எவற்றிலே? நாங்கள் தேடுகின்ற தற்பெருமையிலும், நாங்கள் தேடுகின்ற புகழ்ச்சிகளிலும், நான் என்ற ஒரு தற்பெருமையிலும் என்னை நான் விடுவித்துக் கொள்ள வேண்டும். என்னை நான் விடுவித்துக் கொள்ள வேண்டும். மக்கள் பார்க்க வேண்டும் என்று உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். எங்களுடைய பணி பொறுப்புகளாக இருந்தாலும், சேவைகளாக இருந்தாலும், எங்களுடைய பொறுப்புகளாக இருந்தாலும், கடமைகளாக இருந்தாலும், நாங்கள் செய்யக்கூடிய எந்த விதமான செயற்பாடுகளாக இருந்தாலும் அவற்றிலே நாங்கள் ஒவ்வொருவரும் பணிவும் தாழ்மையும் உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார். நான் தான் இவைகளை செய்தேன், நான் தான் இந்தந்த பெரிய பெரிய காரியங்களை செய்தேன், என்னால் மட்டும்தான் செய்ய முடிந்தது, முடிந்தால் செய்து பாருங்கள், நான் தான் இதை செய்து முடிப்பேன், என்னால் இதை செய்ய முடியும், என்னால் தான் எல்லாம் கைகூடும் என்ற தப்பட்டம் அடிப்பதில் இருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். பணத்துக்காகவோ, சொத்துக்காகவோ, பட்டத்திற்காகவோ, பதவிக்காகவோ, புகழுக்காகவோ, புகழ்ச்சிக்காகவோ, பெருமைக்காகவோ நாங்கள் எங்களுடைய பொறுப்புகளையும் எங்களுடைய கடமைகளையும் எங்களுடைய சேவைகளையும் எங்களுடைய பணிகளையும் செய்வதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நாங்கள் இறைவனுடைய வழியை பின்பற்றி செல்பவர்கள். ஏனென்றால் இறைவனால் தான் எல்லாம் எங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அறிவாக இருந்தாலும், ஆற்றலாக இருந்தாலும், இறைவன் கொடுக்கின்ற அருள் வளங்களாக இருந்தாலும் எல்லாமே இறைவன் எங்களுக்கு கொடுப்பது. ஆகவேதான் நாங்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த அலுவல்களில் நாங்கள் ஈடுபட்டிருந்தாலும், எந்தெந்த கடமைகளில் நாங்கள் ஈடுபட்டிருந்தாலும், நாங்கள் பணிவோடும் தாழ்மையோடும் எங்களுடைய அறச்செயல்களை செய்து இறைவனுக்கேற்ற உள்ளங்களாக நாங்கள் மாற இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக உணர்வுகளோடு வாழுகின்ற உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.